மக்கள், இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம்னா, 24 மணி நேரம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒருத்தர் பெரிய லெவலில் பேசுனது சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகி 24 மணி நேரம் கழித்து இந்த வீடியோவில் நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்தில் முதல்ல யோசிச்சு பார்த்தேன், சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு எதிராக ஒரு வீடியோ போடலாமான்னு சொல்லி பார்த்தா அவருக்கு எதிராக ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டாச்சு, அரசியல் பாடம் நடத்தியாச்சு, அந்த மனுஷன் திருந்துறமா இல்லை, வேணும்னே அந்த மனுஷன் பேசுகிறான் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இப்போ மொதல் பாயிண்ட், இது யூஸ்லெஸ்ஸு, இதனால எந்த பயனும் கிடையாது. இப்போ திமுகக்கு எதிராக ஒரு வீடியோ போடலாமான்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படி பேச சொன்னதே உதயநிதி ஸ்டாலின் தான். நீ என்ன வேணா பேசுப்பா நான் இருக்கேங்கிற கான்ஃபிடண்ட்டாக அவர் தான் கொடுத்தாரு. அப்போ திமுக மாறுமா திருந்துமான்னு கேட்டால் நடவடிக்கை எடுக்குமான்னு சொல்லி பார்த்தா எதுவுமே நடக்காது அப்படிங்கிறது நம்ம ரெண்டாவது பாயிண்ட். எனக்கு இங்கே என்ன தோணுதுன்னா, ஒரு கட்சியோட தலைவரை பொது மேடையில் மைக்கை பிடிச்சி உனக்கு சாவு கன்ஃபார்ம் பேசுகிறாரு, கொலை மிரட்டல் ஒதுக்குறாரு, தவெக மட்டும்தான் கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு. பிற கட்சி தோழர்கள் அத்தனை பேருமே அமைதியாக கடந்து போறீங்களே, இந்த அரசியல் களத்தில் அப்படி என்னையா நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், என்ன தப்பு பண்ணிட்டோம்? இந்த 5 கேள்வி கேட்குறோம், மனசார சொல்கிறேன், இந்த 5 கேள்வி கேட்குறேன், உங்கள்கிட்ட பதில் இருக்காரு. இந்த வீடியோவில் நான் குறிப்பிட்டே பேசுகிறேன், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், திமுகவை எதிர்க்கக்கூடிய அத்தனை சக்திகள்கிட்டமே கேட்குறேன், அப்படி என்னையா அந்த அரசியல் களத்தில் தப்பு பண்ணிட்டோம்? இந்த பிரச்சனைக்கு எங்கள் கூட துணை நிற்காம நீங்கள் வேற எந்த பிரச்சனைக்கு எங்கள் கூட துணை நிற்கிறீங்க? அரசியல் களத்தில் உங்களுக்கு எங்களுக்கு 1000 முரண்பாடு இருக்கலாம்பா, ஆனால் ஒரு விஷயம், எங்கள் தலைவர் கொல்ல பண்ணுங்கிற சாபத்தை பொது மேடையில் விதிக்கிறாரு. இது கூட ஒரு ரீட்வீட்டு, ஒரு கமாண்டு, ஒரு அறிக்கை, ஒரு கண்டனம் எதுவுமே தெரிவிக்க மாட்டீங்களே. அரசியல் நாகரிகம் தமிழக அரசியல் களத்தில் எங்கே போச்சு? இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஒரு 5 கேள்வி கேட்குறேன். எங்கள் தோழர்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க, அவங்கள்ட்ட மாற்றுக்கிறது கிடையாது. பிற கட்சிக்காரங்க, திமுகவை எதிர்க்கக்கூடிய பிற கட்சிக்காரங்கள்ட்ட ஒரு 5 கேள்வி கேட்குறேன், அப்படி என்னையா அந்த அரசியல் களத்தில் தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட நோக்கம். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, அதாவது பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் நிறையா பேருக்கு அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறது ஒரு கோர் ஐடியா. இளைஞர்கள் நிறையா பேருக்கு வாங்க, வந்தால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லா கட்சியுமே கூப்பிட்றீங்க. இப்போ இளைஞர்கள் அத்தனை பேருமே அரசியலுக்கு வராங்க. ஒரு பிரதானமான நட்சத்திரம், சினிமா நடித்த நட்சத்திரம் அரசியல் களத்துக்கு வந்த பிறகு இந்த இளைஞர்கள் இதுவரைக்கும் என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னா, எப்போ நம்ம அடுத்த தலைவனோட அடுத்த படம் எப்பப்பா வருது, எப்பப்பா கட் அவுட் அந்த அடி வைக்கணும்பா, அஜித் ஃபேன்ஸோட ஒரு படி கூட வைக்கணும்பா, அன்னைக்கு தலைவன் பிறந்த நாள் அன்னைக்கு சிறப்பாக கொண்டாடணும்பா, ஃபர்ஸ்ட் லுக் எப்போ, ட்ரெய்லர் எப்போ, ட்ரீசர் எப்போ, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோ, ஹீரோயின் யார், அடுத்த படத்தோட கதை என்ன, கான்செப்ட் என்னன்னு சொல்லி இவ்வளோ தூரம் விவாதிச்ச இந்த கூட்டம் இன்னைக்கு இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும் நீங்கள் தான் கூப்பிட்டீங்க. இந்த இளைஞர்கள் அத்தனை பேருக்குமே அரசியலுக்கு வர்றதுக்கு பிரதானமான காரணமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்ததுனால தான் இவ்வளோ பேர் அரசியலை கவனிக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு மத்திய அரசோட பட்டியல்னா என்ன, பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மாநில அரசு பட்டியல்னா என்ன, பொது பட்டியல்னா என்ன, அல்லது ஒத்திசைவு பட்டியலும் பொது பட்டியலும் ஒன்றா, பாராளுமன்றம் எப்படி நடக்கும், சட்டமன்றம் எப்படி நடக்கும், கொறடான்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன, பரந்தூரில் ஏன் விமான நிலையம் வேணாம், நீட்டு ஏன் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை, இப்படிப்பட்ட விவாதங்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசியல் களத்தில் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக நடக்கிற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அத்தனை பேருமே தெரிஞ்சுக்கிறாங்க. பூத் கமிட்டி மாநாடுனா என்னன்னு சொல்லி இந்த ரசிகர்கள் அத்தனை பேருமே, இந்த இளைஞர்கள் அத்தனை பேருமே இவ்வளோ தூரம் விவாதிச்சதா மட்டும் இல்லாமல் இன்னைக்கு முழுக்க முழுக்க அரசியல் களத்தில் உங்க கூட உட்காந்து சரிசமமாக விவாதிக்கிறாங்க.
இவ்வளவு பேரும் இந்த அரசியலை விவாதிக்கிறதுக்கு காரணமாக இருந்த ஒரு மனுஷனை ஒருத்தன் போட்டு தள்ளணும், கொன்னரணும், சாவடிக்கணும்னு பேசுகிறாரு. பொறுமையாக பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. நீங்கள் தானே எங்களை அரசியல் கூப்பிட்டீங்க. நாங்கள் ஓரஞ்சாரமாக படம் பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி தானே இருந்தோம். நீங்கள் சரியில்லை, நீங்கள் அத்தனை பேரும் ஒழுங்காக இருந்தால் நாங்கள் ஏன் அரசியலுக்கு வரோம்? அப்படி வந்த எங்களை கூப்பிட்ட நீங்கள் எங்கள் அத்தனை பேரும் வர்றதுக்கு பிரதானமான காரணமாக இருக்கிற ஒருத்தரை ஒருத்தர் போட்டு தள்ளுவார்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. அரசியல் கடந்து நீங்கள் ஏன் கண்டிக்கலை அப்படிங்கிறது தான் என்னுடைய பிரதானமான முதல் கேள்வி. பதில் இருந்தால் சொல்லுங்கள். இப்போ ரெண்டாவது, இந்த அரசியல் களத்துக்கு வந்துட்டோம். நடிகர்கள் அரசியல் களத்துக்கு வரலாமா? நீங்கள் அத்தனை பேருமே எங்களை நோக்கி கேட்குற பிரதானமான கேள்வி இது. ஏன் வரக்கூடாது? அரசியல் களத்துக்கு வர்றதுக்கு இவங்கவுங்க வரணும், இவங்கவுங்க வரக்கூடாதுன்னு எதுவும் இருக்கா? 25 வயசுக்கு மேலே யாரானாலும் எம்எல்ஏ எலெக்ஷனில் நிற்கலாமா, நிற்கக்கூடாதா? 18 வயசுக்கு மேலே யார் இருந்தாலும் எலெக்ஷனில் ஓட்டு போடலாமா, போடக்கூடாதா? நாங்கள் ஓட்டு போடுறதும் நாங்கள் எலெக்ஷனில் நிற்கிறதும் நீங்கள் எப்படி நிர்ணயம் பண்ணலாம்? சரிப்பா, அப்படியே நடிப்பு மூலமாக ஒருத்தர் அரசியலுக்கு வந்தால் என்ன தப்பு இருக்குது? அவர் வெறும் நடிகராக மட்டும்தான் அந்த மக்கள் மத்தியில் இருந்தாரா? அவர் எவ்வளவு நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்காருன்னு சொல்லி 26 நிமிஷம் வீடியோ இருக்குது ப்ரோ, சும்மா கிடையாது. 26 நிமிஷம் வீடியோ இருக்குது. மக்கள் மன்றத்தில் எவ்வளோ தூரம் நின்றுருக்கார். அனிதால ஆரம்பித்து பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஆரம்பித்து, கள்ளக்குறிச்சி சாவில் ஆரம்பித்து, பரந்தூர் விமான நிலையம் ஆரம்பித்து, பொதுக்குழு கூட்டி செயற்குழு கூட்டி இந்த இளைஞர்கள் அத்தனை பேருமே சரியான அரசியல் பாதையை நோக்கி இன்னைக்கு நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. இந்த அரசியல் களத்தில் நலத்திட்ட உதவிகள் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. 10th +2ல நல்ல மார்க் வாங்கின குழந்தைகளை ஜாதி மதம் இனம் எதையும் பார்க்காம நல்லா படிச்சியா, மாநிலத்தில் நல்ல மார்க் நீ வாங்கியிருக்கியா, சூப்பர்ப்பா, வா, உனக்கு ஒரு பாராட்டு, உனக்கு ஒரு விஷயத்தை செஞ்சு 10-12 மணி நேரம் அந்த மேடையில் நின்று நலத்திட்ட உதவிகள் அவ்வளவு வழங்கி சினிமாவில் ஒரு 100 ரூபா டிக்கெட் கொடுத்து அவரோட படத்தை பார்த்தா 2 மணி நேரத்துக்கு நம்ம பெரிய லெவலில் நம்மளுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள் அத்தனையுமே மறந்து அவரோட படத்தை பார்த்துட்டு வருவோம். அந்த 2 மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த விதமான டென்ஷனும் கிடையாது. ஒரு 2 மணி நேரத்துக்கு 100 ரூபா டிக்கெட் கொடுத்து இந்த டென்ஷன் அத்தனையுமே மறக்கிற மக்கள் நிரந்தரமாக அந்த டென்ஷன் அத்தனையுமே மறக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அதிகாரத்துக்கு வந்தால் தான். இவ்வளோ தூரம் நம்மளை தூக்கி உட்கார வச்ச மக்களுக்கு நம்ம திருப்பி ஏதாவது செய்யணும்னா இந்த 100 ரூபா கொடுத்து கொடுத்து நம்மளை பெரிய லெவலில் வளர்த்து விட்டு அந்த மக்களை பெரிய லெவலில் உயர்த்தணும்னா ஒரே விஷயம்தான், இவங்களுக்கு கையில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை இங்கேருந்து பிடிங்கி நம்ம வச்சுக்கிட்டு இந்த மக்களுக்கு சேவை செஞ்சால் மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் அத்தனையுமே நீர்த்து போகும்னு சொல்லி மக்கள் சேவையில் இருந்த அரசியல் களத்துக்கு வந்ததில் என்னையா தப்பு இருக்குது? திடீர்னு வந்து கூச்சமா? திடீர்னு வந்து கூச்சமா? தொடர்ச்சியாக மக்களோட இணைந்து வெள்ள பாதிப்பில் ஆரம்பித்து, கோவிட் தொற்றில் ஆரம்பித்து எல்லா இடத்துல எங்கேயா மக்கள்கிட்ட நாங்கள் நிற்கலை, எங்கே நிற்கலை, தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையும் மக்களோட தான் நிற்கிறோம். அதிகாரத்தின் துணையோட மக்களோட நிற்க ட்ரை பண்ணுறோம். என்னையா தப்பு இருக்குது? என்ன தப்பு இருக்குது? நீங்கள் தான் அரசியல் கூப்பிட்டீங்க. அரசியல் களத்துக்கும் எங்களுக்கும் ஏதோ பெரிய முரண்பாடு இருக்கிற மாதிரி பேசுகிறீங்க. ரொம்ப பக்கத்தில் தானே இருக்கோம், ரொம்ப பக்கத்தில் தானே இருக்கோம். என்ன தப்பு பண்ணோம் அப்படிங்கிறது என்னுடைய ரெண்டாவது கேள்வி. மூணாவது, சரிப்பா, அரசியல் கட்சி ஆரம்பித்து சாவர்கரை படி, இல்லை கோல்வார்களை படி, இல்லை இந்துத்துவ அரசியலை பேசு, பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பாரத் பற்றி அரசியலை பேசுன்னு சொல்லி இந்த மண்ணுக்கான அரசியலை முன்னெடுக்காமல் வேற எதையாவது முன்னெடுக்கிறோமா? நாங்கள் பெரியாரை பற்றி படிங்கிறோம், காமராஜரை பற்றி படிங்கிறோம், வேலுநாச்சியாரை பற்றி படிங்கிறோம்.
அஞ்சலை மாலை பற்றி படிங்கிறோம், அம்பேத்கரை பற்றி படிங்கிறோம். தமிழக அரசியல் களத்தில் நாகரிக அரசியல் பேசணுங்கிற ஒரு புதிய பாதையை முன்வைக்கிறோம். அரசியல் எதிரி கொள்கை எதிரின்னு சொல்லி ஒரு டைமென்ஷனை நிர்ணயம் பண்ணி அவங்கள மட்டும்தான் நம்ம விமர்சிக்கணும்னு சொல்லி, அதாவது ஒரு கிராஃப் போட்டு அரசியல் வேலை பார்க்குறோம். இந்த மண்ணுக்கு தேவையில்லாத அரசியல் இந்த மண்ணை முன்னெடுக்கிறோமா? நாங்கள் பேசுகிற தலைவர்கள் இந்த மண்ணுக்கு விரோதமான தலைவர்களா? இந்த மண்ணில் பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்தாத தலைவர்களா? நான் என்ன கேட்குறேன், சரிப்பா நீ வந்து தேவையில்லாத ஆணி இந்த மண்ணில் விதைக்கிற, தேவையில்லாத விஷயங்களை இந்த மண்ணில் உருவாக்குற, நீ பாப்புலரான ஆக்டராக இருக்கிறதுனால இந்த இளைஞர்களை தவறான வழி நடத்துறேன்னு சொல்லி இந்த அரசியல் களத்தில் நாங்கள் முன்னெடுக்கிற அரசியலில் ஏதாவது தப்பு இருக்கா? ஏதாவது தப்பு இருக்கா? காமராஜர் அப்படிங்கிற ஒருத்தரை பெரிய லெவலில் இந்த இளைஞர்கிட்ட போய் சேர்க்கறது தப்பா? அம்பேத்கரை போய் சேர்க்கறது தப்பா? என்ன அரசியல் களத்தில் என்ன தப்பு பண்ணிட்டோம்? இவ்வளோ பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் நினைச்சா இந்துத்துவ அரசியல் அந்த மண்ணில் விதைக்க முடியுமா முடியாதா? எப்பா ஓட்டு போட வேணாம்ப்பா, விஜய் ஒரு அஜெண்டாவாகவே இருக்கட்டும்பா, ஒரு 5 வருஷத்துக்கு இந்துத்துவ அரசியலை முன்னெடுத்தா இந்துத்துவா கரெக்டு இந்த மண்ணில் நம்புவானா மாட்டானா? நான் சொல்றது பெரிய லெவலில் நம்ப வேணாம், கொஞ்சமாவது நம்புவானா மாட்டானா? ஸோ எவ்வளோ தூரம் கேர்ஃபுல்லாக தன்னுடைய அரசியல் காயை நகர்த்துறாரு. இந்த மண்ணுக்கு பெரிய லெவலில் உண்மையாக உழைச்சவங்களை பெரிய லெவலில் அங்கீகரித்து ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறோம். இதில் எதுவும் தப்பு இருக்காயா? இதில் எதுவும் தப்பு இருக்கா? இது என்னுடைய மூணாவது கேள்வி. இப்போ நாலாவது பிரதானமான ஒரு கேள்வி கேட்குறேன். எங்களை நோக்கி தனி மனித தாக்குதல் நடத்தினா கூட நான் உங்களை துணையாக கூப்பிட மாட்டோம். ஏன்னா நாங்கள் பெருசாக தனி மனித தாக்குதலுக்கு நாங்களே பதிலடி கொடுத்துப்போம். இவர் தனி மனித தாக்குதலை தாண்டி தனி மனித மிரட்டல் விடுத்திருக்காரு, சரிங்களா? அந்த மிரட்டலுக்கு ஏன் துணை நிற்கலை அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வியாக இருக்குது. எங்கள் தோழர்கள் எங்கேயாவது மைக்கு பிடிச்சி இப்படி பேசியிருக்காங்களா? உங்கள் கட்சியை சேர்ந்தவர், நீங்கள் எந்த கட்சியை சேர்ந்தவராக கூட இருக்கட்டும், உங்களுக்கு எதிராக இந்த மாதிரி மைக்கை பிடிச்சி உங்கள் தலைவரை கொச்சையா யாராவது எங்கள் பசங்க யாராவது பேசியிருக்காங்களா? பேசி ஏதாவது பார்த்துருக்கீங்களா? நாங்கள் முழுக்க முழுக்க தரவுகள் அடிப்படையில் தானே பேசிக்கிட்டு இருக்கோம். பெண்களுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு இருக்குன்னாங்க. NCRB அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் எடுத்து போட்டு எங்கேயா பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம். பரந்தூரில் விமான நிலையம் வேணும்னாங்க. எங்க சென்னை விமான நிலையத்தோட கட்டமைப்பே சரியில்லைங்கிற ஒரு ஆர்டிக்கலை போட்டு நீங்கள் சென்னையில் ஒழுங்காக நொட்டலை, அப்புறம் ஏன் பரந்தூருக்கு வரீங்க, சென்னையை மறுபடியும் இன்னொன்று பரந்தூரை ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறோம். எந்த இடத்துல தரவுகள் அடிப்படையில் நாங்கள் பதில் கேட்கல. பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது, பெண்களுக்கு நாங்கள் நீதி பெற்று தரோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. போக்சோ வழக்குகளை நீங்கள் இவ்வளவு கேவலமாக கையாளுறீங்க அப்படிங்கிற ஒரு தரவு எடுத்து போட்டு தான் உங்களை கேள்வி கேட்குறோம். எங்களை நோக்கி மாற்று கருத்துக்களை நீங்கள் வச்சாலும் உங்களுக்கும் தரவுகள் அடிப்படையில் பதில் சொல்லிட்டு இருக்கோம். எங்கேயாவது தனி மனித தாக்குதல் நடத்துகிறோமா? எங்களை நோக்கி தனி மனித மிரட்டல் வருது, பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க. இப்போ அஞ்சாவது பிரதானமாக கேட்குறேன், இந்த தமிழ்நாடு சரியா இருக்காயா? சரியா இருக்கா? இங்கே பார்த்தீங்கன்னா தொழிலாளர் வர்க்கம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் ஆரம்பித்து மாணவர்கள் ஆரம்பித்து பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பேராசிரியர்கள் பல கல்லூரிகளை நிரப்பப்படல, பல கல்லூரிகளில் துணைவேந்தர்கள் கிடையாது, ஸ்கூலோட எஜுகேஷன் புவராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே பஸ் கண்டக்டரில் ஆரம்பித்து அரசு வேலைக்கு போகக்கூடிய சத்துணவு தொழிலாளர் ஆரம்பித்து அத்தனை பேரும் ரோட்டில் உட்காந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு பேரும் போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. ஒரு அரசியல்னா எங்கள் தலைவர் இந்த பொதுக்கூட்டத்துக்குள்ளே பேசியிருப்பார், ஒரு குடும்பம் மட்டும் நல்லா இருக்கிறது பேர் அரசியலா, இல்லை அத்தனை குடும்பமும் நல்லா இருக்கிறது பேர் அரசியலான்னு கேட்டார் ஒரு கேள்வி. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு பண்ணையார் கட்சியை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு அந்த பண்ணையார் அவரோட சொந்த பந்தம் மட்டும் அந்த மாவட்டத்தில் பயனடைகிறாங்க.
தலைமை பார்த்தீங்கன்னா மொத்த குடும்பம், அவங்க குடும்பம் பெரிய குடும்பம், அந்த குடும்பம் மட்டும் மேலே பயனடையுது. இது பேர் அரசியலாயா? எங்கள் கூட ஒன்று சேருங்க, எங்கள் கூட கஷ்டப்படுங்க, ஒன்றா சேர்ந்து கஷ்டப்படுவோம், ஒன்றா சேர்ந்து கஷ்டப்பட்டால் அதிகாரத்தை ஒன்றா பகிர்ந்துக்கலாம், ஒன்றா சேர்ந்து மக்களுக்கு நல்லது செய்யலாம் தானே மொத மாநாட்டிலே உங்களை கூப்பிட்டோம். உங்கள் அத்தனை பேருக்குமே நாங்கள் அழைப்புதல் விடுத்தோம் இல்லையா? திமுக அப்படிங்கிற கட்சியும் பிஜேபி அப்படிங்கிற கட்சியோட மட்டும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், ரெண்டு எங்களுக்கு எதிரானது, மிச்சம் யார் வேணால் எங்கள் கூட வாங்க. இந்த அரசியல் ரொம்ப மோசமாக இருக்குது, இந்த மண்ணுக்கான அரசியல் கிடையாது, ரொம்ப கேவலமாக இருக்குது, ஊழல் ஊறி போயிருக்கு, எங்கள் கூட சேர்ந்து கஷ்டப்படுங்க, நம்ம ஒன்றா அதிகாரத்துக்கு வரலாம், ஒன்றா மக்களுக்கு நல்லது செய்யலாம்னு சொல்லி உங்களையும் சேர்த்தனையா நாங்கள் கூப்பிட்டோம். இல்லை நாங்கள் மட்டும்தான் வருவோம், மற்றவன்லாம் நீங்கள் மதிக்காதீங்க, மற்றவன்லாம் தூக்கி போடுங்க, அப்படி வந்தாலும் அதிகாரத்தில் பகிர்வு கொடுக்க மாட்டேன், நான் வந்து என் பின்னாடி வந்தால் நான் தான் முதலமைச்சர், நான் தான் துணை முதலமைச்சர்னு சொல்லி எங்கள் தலைவர் சொன்னாரா? ஒன்றா சேர்ந்து கஷ்டப்பட்டால் ஒன்றா பயனடையலாம், மக்களும் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லி உங்களை சேர்த்தனையாக கூப்பிட்டோம். இந்த வீடியோட நிறைவாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். இவ்வளோ தூரம் நான் பேசிட்டேன், நான் வேர்த்து ஊற்றி பேசிட்டேன், ஏன்னா அவ்வளோ ஆக்ரோஷமும் அவ்வளோ கோபமும் எனக்கு இருக்குது. ஸோ இதோட நான் அந்த வீடியோ நிறைவு பண்ணிக்கிறேன். நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டியது ஒன்று தான், எங்களோட சேர்ந்து இந்த கண்டன குரலை எழுப்புங்க. நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்கள், ரோட்டுக்கு வாங்க, போராட்டம் பண்ணுங்கன்னா நாங்கள் சொல்லலை. உங்களுக்கு போடக்கூடிய ட்வீட்டில் இப்படி ஒரு தனி மனித தாக்கல் நடக்குது, ஒரு ரிவ்யூ ட்வீட் அல்லது உங்கள் கட்சியை சேர்ந்த மிக முக்கியமான நிர்வாகி மூலமாக ஒரு கண்டன அறிக்கை, ஏதாவது ஒன்று எங்களுக்கு காட்டி செய்யுங்க. அரசியல் அழுத்தம் மூலமாக தான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வாயை அடைக்க முடியும், வேற எப்படியும் அடைக்க முடியாது. உங்களுக்கு எதிராக அவர் பேசினாலும் என்னுடைய குரல் முதன்மையாக இருக்கும். இதை நான் சொல்லிட்டு இந்த வீடியோ நிறைவு பண்ணிக்கிறேன். கொஞ்சம் யோசிச்சு பார்த்து எங்கள் கட்சிக்கு ஆதரவாக நீங்கள் வேலை செய்யுங்கன்னு நான் சொல்லலை, இந்த இஷ்யூவில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் நிறைவு பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விதமான விஷயத்தை நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.